உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் 9ஆம் இடத்தில் குரு பார்வை செய்கிறார். இது மூலமா மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நிறைய காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல சில வில்லங்களும் வரும், காதல் வெற்றியும் கொடுக்கும், காதல் திருமணமும் நடைபெறும். நீண்ட நாட்களாக குறிப்பா சொல்ல போனா திருமண தடை, அந்த மாதிரி ராகு கேது தோஷம், செவ்வாய் தோஷத்தினால இதனால நிறைய தடைகள் வந்துட்டு இருந்தவங்க எல்லாம் இந்த நேரத்தில் திருமண யோகங்கள் நல்ல முறையில் உங்களுக்கு அமைய போக இருக்கின்றது. குறிப்பா மிதுன ராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு நிறைய ஜாக்பட் இந்த நேரத்துல கண்டிப்பா உருவாக்கி கொடுக்க போகிருக்கின்றது. அது மட்டுமல்ல, இந்த மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், கௌரவம் இது எல்லாமே தேடி வந்து உங்களுக்கு அமைச்சு கொடுக்க போக இருக்கின்றது. பூர்வீகத்துல அதே மாதிரி பிறந்த இடத்துல உங்களுடைய பேர் நிலைச்சு நிற்கக்கூடிய ஒரு அமைப்பார்கள் கண்டிப்பா இந்த நேரத்தில் உருவாக்கி கொடுக்க போயிருக்கின்றது. குறிப்பா சொல்ல போனா இந்த நேரத்துல பொறுத்த வரைக்கும் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நிறைய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும்னு ஆசைகள் இருக்கிறவங்க எல்லாத்தையுமே இந்த நேரத்தில் நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஆண்டாக இந்த Guru peyarchi உங்களுக்கு கொடுக்க போயிருக்கின்றது. இந்த குருவினுடைய பார்வை இருக்கிற இடத்த இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா நிறைய குழப்பங்கள் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மிதுனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எதை முன்னாடி செய்யறது, எதை பின்னாடி செய்யறது, இதை ஃபர்ஸ்ட் செய்யலாமா, இல்ல தேவையில்லாத ஒரு பிரச்சனைகள் ஏற்படுத்தி கொடுத்துருமா அப்படின்ட்டு ஒரு பய உணர்வு இந்த மிதுனராசிக்காரர்கள் கண்டிப்பா உருவாக்கி கொடுக்கும்.